எம்எல்ஏ ஆர்னி சீனிவாசலு அந்த நாயக்கத்தில் நம்ம நூற்றம்பது பேர் திருப்பதி கிளம்பிட்டு நம்ம மதுரையில் நம்ம டிப்யூட்டி சிஎம் பவன் கல்யாண் காரு அவர் வந்து இந்த வேல்முருகன் இந்த மகாநாடத்தில் நம்ம ஆள் இங்கே வந்துட்டு இந்த கூட்டமில் நம்ம டிப்யூட்டி சிஎம் பவன் கல்யாண் நம்ம நேத்திரத்தில் இந்த மகா வேடிக்கை பண்டிகை இங்கே நடக்கிறது. நம்ம ஜனசேனா பார்ட்டி ஆளுங்கெல்லாம் நம்ம டிப்யூட்டி பவன் கல்யாண் அந்த வேல்முருகன் ஆசீஸில் எப்போ நம்ம டிப்யூட்டி சிஎம்க்கு இருக்கணும். நம்ம ஆளுங்க நம்ம திருப்பதி எம்எல்ஏ ஆர்னி சீனிவாசலு காரி நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டு நம்ம டிப்யூட்டி சிஎம் பார்க்கறது வந்துட்டோம். நான் வந்து வேல்முருகன் கும்பிட்டோம். அப்புறமா சிஎம்கா நம்ம திருப்பதியில் வந்து சிஎம்கா பிரமாண ஸ்வீகாரம் பண்ணுறதுக்கு இந்த வேல்முருகன் முக்கிட்டோம். நம்ம ஆளுங்களை ஜெய் பவன் கல்யாண், ஜெய் ஜனசேனா பார்ட்டி, ஜெய் ஜனசேனா பார்ட்டி.